மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளைகள், வணக்கம். நாங்க கடந்த வகுப்போட ஒன்பதா அலகு ஒன்பது வரை நாங்க பார்த்துட்டோம். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது அலகு பத்து, இன்னொன்று அலகு பதினொன்றோட தரம் பன்னெண்டு பாடத்திட்டங்கள் எல்லாம் என்ன செய்யுது, முடிஞ்சு போகுது. ஸோ அலகு ஒன்பதுல கடைசியா அந்த தொடர்பாடல், அதின் அனுகூலங்கள் பிரதிகூலங்கள் என்றதை பற்றியெல்லாம் பார்த்து நாங்கள். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது அலகு பதினொன்று சாரி பத்து அலகு பத்து போக்குவரத்து வழங்கல் சேவைகள், அதுகளை பற்றி நாங்க என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஓகே ரைட், நாங்க இப்ப பாடத்துக்குள்ள போவோம். பாத்தீங்கன்னா பிள்ளைகள், அலகு பத்து போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் வணிகங்களின் வெற்றிக்கு பங்களிப்பு செய்யும் முறையினை தேடியறிவர். அதாவது வந்து நான் உங்களுக்கு முதல்ல சொல்லி போட்டேன், இந்த ஒவ்வொரு துணை சேவைகளும் வணிகத்தின் வெற்றிக்கு பங்களிப்பு செய்யுது. அது எப்படி எப்படியெல்லாம் அவை பங்களிப்பு செய்கின்றன என்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில நாங்கள் முதல் பணமும் வங்கியும் பார்த்து நாங்கள், காப்புறுதி பார்த்து நாங்கள், தொடர்பாடல் பார்த்துட்டோம். இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்டா, போக்குவரத்தும் வழங்கல் சேவையும், அதாவது லொஜிஸ்டிக்ஸ், அதில் பற்றி இந்த பாடத்துல நாங்க பார்க்க போறோம். சரி ரைட், நாங்க இப்ப பாடத்துக்குள்ள போவோம். பிள்ளைகள், இதுல பாத்தீங்கன்னா முதலாவது போக்குவரத்து என்றா என்னன்னு சொல்லி கிடக்கு. பிள்ளைகள், போக்குவரத்து என்றா என்னென்றால் உங்களுக்கே தெரியும், ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்கின்ற செயற்பாடு. அது மனிதர்கள் நகர்ந்தாலும் சரி, பொருட்களை நகர்த்தினாலும் சரி, எல்லாமே என்னத்துக்குள்ளாம் வரப்போகுது, போக்குவரத்துக்குள்ளதான் வரப்போகுது. அப்போ ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நபர்களையோ பொருட்களையோ மாற்றுகின்ற, இடமாற்றம் செய்கின்ற அல்ல நகர்த்துகின்ற செயற்பாடு தான் என்ன பிள்ளைகள், போக்குவரத்து. சரிதானே? ரைட். அப்ப பாருங்க, உங்களோட ஹைட்லயே போட்டு கிடக்குது அதே தான், ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு, முக்கியமா பல்வேறு ஊடகங்களை பயன்படுத்தி. ஒவ்வொரு ஊடகங்கள் இருக்குது பிள்ளைகள், motor bike, car, auto, train, flight, கப்பல் எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப பல்வேறு ஊடகங்களை பயன்படுத்தி தனிநபர்கள் அல்லது பொருட்களை கொண்டு செல்லும் செயல்முறையே போக்குவரத்தாகும். அப்ப இந்த வணிக நடவடிக்கைகளுக்கு பிள்ளைகள் போக்குவரத்துன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஏனென்றா நாங்கள் பொருட்களையோ நபர்களையோ கட்டாயம் நகர்த்தோம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு வணிகங்கள் அல்லது நிறுவனங்கள்ல ஆட்கள் வேலைக்கு வரணும், நபர்கள் அங்க வேலை செய்யற ஊழியர்கள் வேலைக்கு வரணும். அப்ப அங்க நாங்கள் யாரை நகர்த்துறோம்? நபர்களை நகர்த்துகின்றோம். அங்க மூலப்பொருட்கள் கொண்டு வந்து கொடுக்கணும், முடிவு பொருட்களை வெளியில அனுப்பணும், அதாவது உற்பத்தி செய்த பொருட்களை வேறொரு வணிக நிறுவனங்களுக்கு அனுப்பணும், அல்லது அந்த வணிக நிறுவனத்தில் இருக்கிற பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு நகர்த்தணும். அப்ப இங்கே எல்லா இடத்திலையும் ஏதோ ஒரு விடயத்தை அவர்கள் நகர்த்துவதற்காகத்தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த ஒவ்வொரு நகர்த்தர்களுக்கும் இந்த போக்குவரத்து என்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா களஞ்சிய பண்டமாற்று முறை, மன்னிக்கோணும், பண்டமாற்று முறை என்ன செய்தது என்றால் ஒரு கட்டத்துல தோல்வி அடைந்தது. அந்த தோல்விக்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் அதுல ஒரு காரணமாக சொல்லப்படுது என்ன, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்களை காவி செல்வதில் கடினம். அப்ப காவி செல்வதில் கடினம் இருந்ததும் ஒரு பண்டமாற்று முறை தோல்வியுற்றதற்கான காரணமாக இருந்தது. ஏனென்றால் அந்த காலத்துல போக்குவரத்துக்கள் எல்லாம் வளர்ச்சி அடையவில்லை. ஆனா இந்த காலத்துல போக்குவரத்துக்கள் வளர்ச்சி அடைந்ததால் வணிகங்கள் வெற்றிக்கு மிக இலகுவாக இருப்பதுடன் வணிகங்கள் வெற்றி பாதையை நோக்கி நகர்ந்து செல்கின்றன. ரைட். அந்த வகையில பாத்தீங்கன்னா பிள்ளைகள், போக்குவரத்துல துறையில பின்வரும் அடிப்படைகள் இருக்குது. ஒவ்வொரு அடிப்படைகளின் மூலம்தான் இந்த போக்குவரத்து செயற்படும். இந்த போக்குவரத்து ஒன்று நடக்கணும் என்றால் அதுக்கு பின்வரும் அடிப்படைகள் இன்றியமையாதது ஒன்றாக காணப்படும். அந்த வகையில பாத்தீங்கன்னா முதலாவது வீதி. வீதி என்றால் நீங்கள் பயன்படுத்துகின்ற வழிமுறைகள். இப்ப சில பேர் வந்து ரோட்டின் மூலம் போவாங்க, அப்ப அது பெருந்தெருக்கள். சில பேர் வந்து புகையிரதம், அப்ப புகையிரத தண்டவாளம், ஆகாய வழி, கடல், இதெல்லாம் வந்து என்ன வீதி, வே. அந்த போக்குவரத்து எப்படி நடக்கின்றது, எந்த முறையினூடாக நடக்கின்றதோ அதுதான் என்னதுக்கு வரப்போது பிள்ளைகள், வீதி. ரெண்டாவது பாருங்க ஊடகம். நீங்க எந்த முறையில எப்படி பொருளை கொண்டு போறீங்க, எதன் மூலம் பொருளை கொண்டு போறீங்க, இதுதான் பிள்ளைகள் ஊடகம். மோட்டார் வண்டியோ புகையிரதமோ கப்பலோ பிளைட்டோ அதெல்லாம் வந்து ஊடகம், மூட் அதுக்குள்ள அடங்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வலு, வலு இல்ல வலு, வலு அல்லது சக்தி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நீங்க உட்காருப்பீங்க மோட்டார் பைக்குக்கு என்ன பெட்ரோல், அடுத்தது வேறு ஏதாவது ஒரு வாகனத்துக்கு டீசல், சூப்பர் பெட்ரோல் எல்லாமே இருக்கல்லோ, அதுதான் பிள்ளைகள் வலு அல்லது சக்தி. அப்ப அந்த நீங்க பயன்படுத்துகின்ற ஊடகம் எதன் மூலம் இயங்குகின்றது. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இலங்கையில பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி வரைக்க பெட்ரோல் தட்டுப்பாடு, டீசல் தட்டுப்பாடு வந்த நேரங்கள்ல எத்தனையோ ரகமான வணிக நடவடிக்கைகளும் போக்குவரத்து விடயங்களும் ரொம்ப சிரமத்துக்கு ஆளானது. அப்ப அதுக்கெல்லாம் காரணம் அதுக்குரிய வலு என்ன செய்யப்பட்டிருக்குது, தட்டுப்பாடு. அதுக்குரிய சக்தி என்ன, தட்டுப்பாடு. அப்ப ஒரு போக்குவரத்து நடக்கணும் என்றால் அந்த வலு அல்லது சக்தி கட்டாயம் இருந்தே ஆகணும். சோ அதுதான் வலு அல்லது சக்தி. ரைட், பாப்போம்.
ஒவ்வொரு ஊடகத்தையும் செயற்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் எரிபொருள் வகை அல்லது வலுவாகும். ஓகே, உதாரணம் நிலக்கரி, கனிய எண்ணெய், மின்சாரம், வாயு. ஓ மின்சாரம் இப்போ மோட்டார், அதாவது வந்து தனி எலக்ட்ரிக் பைக்ஸ் எல்லாம் வருது பிள்ளைகள். அப்ப மின்சாரமும் ஒரு சக்தியாக இருக்கின்றது. Right, okay. அடுத்தது பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா தரிப்பிடம். இந்த போக்குவரத்து ஊடகம் அந்த போக்குவரத்தின் முடிவில எங்க கொண்டு போய் நிறுத்தி வைக்கப்படுகின்றதோ அது தரிப்பிடம். இப்ப கப்பல் என்றா துறைமுகத்துல கடைசியா நிறுத்தி வைக்கப்படும். விமானங்கள் என்றா ஏர்போர்ட், மற்ற பஸ் என்றா bus stand, auto auto stand எல்லாம் நிறுத்தி வைக்கப்படும். அப்ப இதுதான் பிள்ளைகள் என்ன தரிப்பிடம். அதாவது வந்து இந்த உங்களோட போக்குவரத்து முடிவில அந்த போக்குவரத்தின நிறைவில நாங்கள் பயன்படுத்திய ஊடகங்களை தரித்து வைக்கின்ற இடத்துக்கு பேர் தான் என்ன பிள்ளைகள்? தரிப்பிடம். Okay, right. அடுத்தது பார்த்தீங்கன்னா போக்குவரத்து அடிப்படைகளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் உதாரணங்கள் சொல்லிக்கிறாங்க. இப்ப வீதி, அதுல என்ன ஊடகம் பயன்படுத்தலாம், என்ன வலு அல்லது சக்தி பயன்படுத்தலாம், அதுக்குரிய தரிப்பிடம் என்ன என்றதை பற்றி சொல்லிக்கிறாங்க. அப்படி வடிவா பாருங்க பிள்ளைகள். முதலாவது பாருங்க பெருந்தெருக்கள், ஹைவேஸ். ஹைவேஸ்ல என்னென்னத்தை பயன்படுத்தலாம் என்றால் தள்ளு வண்டி, மோட்டார் வண்டி, துவிச்சக்கர வண்டி, லோரி, பேருந்து வண்டி எல்லாம் பயன்படுத்தலாம். இப்போ ஹைவேஸ் என்றால் கட்டாயம் ஹைவே, அந்த கொழும்பு ஹைவேல எங்கிற எல்லா ரோட்டையும் தான் இல்லை பெருந்தெருக்களை தான் சொல்றாங்க ஹைவேஸ்ன்னா. இங்க வந்து வேலு, இப்போ தள்ளு வண்டியா இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று மனிதன் தள்ளி கொண்டு போறதும் இருக்குது, கால்நடைகள் உயிரினங்களை பயன்படுத்தி இப்போ மாட்டு வண்டி, குதிரை வண்டி அதுகள் இருக்குது. அடுத்தது அதுக்கு அந்த தள்ளு வண்டிகளுக்குரிய வலு அல்லது சக்தி மனித உழைப்பு அல்லது கால்நடை உழைப்பாக இருக்கும். மற்றும்படி இந்த துவிச்சக்கர வண்டியும் மனித உழைப்பாக தான் இருக்கும். மற்றும்படி லொரி, பேருந்துகள் எல்லாமே டீசலோ பெட்ரோலோ வாயுவோ மின்சாரமோ இதுல மகிழுந்து சொல்லியிருக்கலாம், என்ன கார் ஹயஸ் எல்லாமே சொல்லியிருக்கலாம். அப்ப பேருந்துன்னா அது இந்த தரிப்பிடம் வந்து பேருந்து வண்டி தரிப்பிடம், பஸ் ஸ்டாண்ட், அவ்வளவுதான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பிள்ளைகள், ரெண்டாவது வீ வீதி பாத்தீங்கன்னா புகையிரதம், புகையிரத வீதி என்ன ரயில்வேஸ், தண்டவாளங்கள். அதுல என்ன மட்டும்தான் போகும்? புகையிரதம் மட்டும்தான் போகும். அப்ப புகையிரதங்கள் வந்து ஒரு காலத்துல நிலக்கரி இருந்தது, டீசல் இருந்தது, இப்ப எலக்ட்ரிக் ரயில் வரையும் வந்துடு. அப்ப அது இந்த சக்தி அல்லது வலு நிலக்கரி, டீசல், மின்சாரம். அப்ப ஒரு புகையிரதத்தின் தரிப்பிடம் எது? புகையிரத நிலையம். அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அடுத்தது ஆகாய மார்க்கம். ஆகாய மார்க்கம் என்றால் நீங்க இது ஏர்வேஸ், நீங்க வந்து வானின் ஊடாக பறக்கிறது என்ன, பெரும்பாலும் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு ஆகாய வழியைத்தான் நாங்க பாவிக்கிறோம். அப்ப அதுல ஆகாய விமானம், ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர், உலங்கு வானூர்தி ரெண்டையும் பயன்படுத்தலாம். மற்ற ஜெட் அதுகளும் பயன்படுத்தலாம். பெட்ரோல் அதுண்ட வெல் தரிப்பிடம் விமான நிலையம். Okay, airports. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர்வழி பிள்ளைகள். நீர்வழியில போறது என்ன? கப்பல், வள்ளம், தெப்பம். அதுக்கு ஒன்று சிலது காற்றை வச்சு கொண்டு காற்றின் அதாவது வந்து இந்த பாய்மர கப்பல் ஏதோ தான் அந்த காற்றின் திசைக்கேற்ற மாதிரியே போகும் சொல்றவங்க. மற்றது இந்த வள்ளம் தெப்பங்கள் வந்து மனித உழைப்பு துடுப்பு போட்டு வலிச்சு கொண்டு போறது. அடுத்தது வேற சிலதுகள் டீசலின் மூலமோ அல்லது மண்ணெண்ணெயின் மூலமோ, இங்க எங்களோட ஊர்களில் ஒரு சின்ன சின்ன போட்டுகள் எல்லாம் மண்ணெண்ணெயை பயன்படுத்துறாங்க. அப்ப கனிய எண்ணெய் மூலம் அது இந்த வலு அல்லது சக்தியாக இருக்கும். அப்ப அது இந்த தரிப்பிடம், துறைமுகம் அல்லது அந்த நிலையம் ஏதாவது ஒரு நிலையமா இருக்கும். சரிதான்? இப்ப சில தரிப்பிடம் பண்ணி வைக்கிறதாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பிள்ளைகள், ஒவ்வொரு போக்குவரத்து முறைகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு போக்குவரத்து முறைகள்லையும் வந்து ஒவ்வொன்றையும் அனுகூலங்கள் பிரதிகூலங்கள் என்னென்னு பார்ப்போம். அந்த வகையில பாத்தீங்கன்னா முதலாவது பெருந்தெரு போக்குவரத்து, அதாவது வந்து எங்களோட தரைவழி போக்குவரத்துல என்ன பிரதிகூலம் முதலாவது பார்ப்போம், என்ன அனுகூலம் உண்டு. இப்ப நாங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகள், நாங்க ஒரு இடத்துக்கு போகணும், அதுக்கு நாங்கள் சும்மா நார்மலா ரோட்டால போய் வாரதுண்டா நாங்க என்ன செய்யலாம், நாங்க விரும்பின மாதிரி வாகனங்களை தெரிவு செய்து கொள்ளலாம். எங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன வாகனத்தையும் பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த நேரத்திலையும் போகலாம், எப்படியும் போகலாம், க இறுதி இடம் வரையும் போய் சேரலாம். இப்ப வீட்டு என்ன வீட்டின் வரையும் போகலாம் என்ன. அப்ப இதெல்லாம் வந்து அதுல இருக்கிற ஒரு அனுகூலங்களாக இருக்கு. ஏன்னா ஏரோப்ளேன்ல அப்படி போகலாம். அது என்ன, நீங்க இப்போ பக்கத்து வீட்டை போகணும் அல்லது வேறு ஒரு நாட்டுல கூட ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள வரைக்கும் போகலாம். அது வெளிநாட்டுல இருந்து வாராக்க உங்களோட வீட்டு வாசல் வரையும் வரையலாம். அல்ல கப்பல் அப்படி போயிடலாம், புகையிரதம் அப்படி போகலாம். அப்ப அதோட ஒப்புடைக்க பெருந்தெருவிண்ட இருக்கிற பெரிய நன்மை என்னென்றால், பயணத்தின் முடிவு வரை என்ன செய்யலாம், அந்த வாகனத்தையோ அல்லது அந்த ஊடகத்தையோ நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். ஆனாலும் நிறைய பிரதிகூலங்களும் இருக்குது. ஆக்சிடென்ட் கூடவாக இருக்கும், என்ன மற்றது நெரிசல்களாக இருக்கும். ஒரு பயணத்தை போறதுக்கு ரொம்ப வாகன நெரிசலாகவோ அல்லது டிராஃபிக்காக இருந்தால் அதால லேட் ஆகும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் நிறைய இருக்குது. ஸோ அப்போ அந்த அனுகூலங்கள் என்னென்ன, பிரதிகூலங்கள் என்னென்ன என்றதை பற்றி பார்ப்போம். முதலாவது அனுகூலம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், தேவைக்கு ஏற்றவாறு ஊடகம் ஒன்றை தெரிவு செய்யலாம். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படியும் ஊடகத்தை என்ன செய்யலாம், நீங்க தெரிவு செய்து கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, நாடு பூராகவும் பரம்பி காணப்படுதல். நாடு பூராகவும் வந்து இந்த நாட்டுல எல்லா இடமுமே ரோட்டுகள் கூடவாக இருக்கும். ரோட்டு இல்லாத இடங்கள், ரோட்டு இல்லாத சா இடமே இருக்காது, ஒரு வில்லேஜே இருக்காது. நீங்க கடைசி சைக்கிள்லையோ மாட்டு வண்டிலையோவாவது போகலாம். அப்ப நாடு பூராகவும் அது என்ன செய்யும், பரம்பி காணப்படும். அடுத்தது தேவையான எந்த சந்தர்ப்பத்திலும் பெருந்தர போக்குவரத்து முறையை பயன்படுத்தலாம். இப்ப நைட்லயும் போகலாம், காலமேலையும் போகலாம், எப்பவும் போகலாம். அதுக்கான டைம் லிமிட்டட் ஒன்றுமே இல்லைன்னு. அடுத்தது அநேகமாக பயணம் முடியும் வரையும் ஒரே போக்குவரத்து ஊடகத்தை பிரயோகிக்கக்கூடியதாக இருத்தலும். இப்ப நாங்க பஸ்ல என்ன பஸ் கடைசி வரையும் பஸ்ஸில் போகலாம். பஸ் போகாத இடம் ஒரு குட்டி இடமா தான் இருக்கும், நடந்து போகக்கூடிய அளவு தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுகூலங்களாக இருக்கும். சரி, பிரதிகூலங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஆ ஒரே தடவையில நிறைய பொருட்களை கொண்டு செல்ல முடியாது. இப்ப ரயில்லையோ அதுல எல்லாம் ஒரே நேரத்துல நிறைய பொருளை கொண்டு போகலாம். பட் இங்க அப்படி என்ன செய்யலாது, கொண்டு செல்ல முடியாது. மற்றது இந்த ரோட்டுக்கான பராமரிப்பு செலவு கூட. இப்ப ரோட்டு போடுறதுல இருந்து அதுகளுக்கான மற்ற அடிக்கடி அதுக்குரிய பராமரிப்புகள் எல்லாம் வந்து செலவுகள் கூட. ரைட். தாமதம் மட்டுமன்றி விபத்துக்களும் கூடுதலாக காணப்படும். நான் சொன்ன மாதிரி எப்பவுமே பெருந்தெருக்கள்ல தான் விபத்துக்கள் கூடவாக இருக்கிற இடம். அடுத்தது காலநிலை தன்மைகளினால் தடைகள் ஏற்படலாம். இந்த காலநிலை தன்மை தடை வந்து எல்லா போக்குவரத்துக்குமே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். இப்ப என்னன்னா இந்த பெருந்தெருவிற்கான பராமரிப்பு செலவு அதிகம் என்று பார்க்க உண்மையாவே அந்த ரோட்ல கார்பெட் ரோட்டுகளோங்கிற ரோட்ல வந்து சும்மா குப்பைகள் எரிக்கவோ அல்லது ஏதாவது எரிக்க கூட விட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவுத்துக்கு சில பேர் அதை பேணி பாதுகாத்து வச்சிருப்பாங்க. Right, okay. அப்போ அதால பெருந்தெருக்கள்கிட்ட பராமரிப்பு செலவுகள் எல்லாம் கூட. ஏன்னா அடிக்கடி ரோட்டு போடணும். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு மைல் கல்கள் மற்ற அந்த சைன் போர்டுகளுக்கு அடிக்கடி பெயிண்ட்கள் எல்லாம் அடிச்சு அடிச்சு விடுவாங்க. ரைட். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெருந்தெருக்களுடைய அனுகூலங்களும் பிரதிகூலங்களும். ஸோ நாங்கள் அடுத்த போக்குவரத்து வழியை பற்றி பார்ப்போம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் புகையிரத போக்குவரத்து. இந்த புகையிரத போக்குவரத்தின் அனுகூலங்கள் என்னென்ன நீங்க யோசிச்சு பாருங்க. புகையிரதம் என்னது வந்து நிறைய ஆட்களை ஏற்றும். இப்போ பஸ் என்றால் ஒரு லிமிட்டட் தான். ஆனா புகையிரதம் அப்படி இல்லை, எவ்வளவு பேரையும் ஏற்றலாம். என்ன நீங்க இந்த இது அந்த பெட்ரோல் தட்டுப்பாடான நேரங்கள்ல இந்த கொழும்புகள்ல ஓடின அந்த ட்ரெயின்களை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அப்படியே ஆட்கள் அப்படியே ரெயினையே தெரியாத அளவுக்கு மூடி இருந்திருப்பாங்க. ஸோ எவ்வளவு பேரும் அதில் ரயிலில் என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், போகக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளவு பொருளையும் ஏற்றலாம். ஆனால் ஒன்று பிள்ளைகள் ரெயின் ஆக்சிடென்ட், இப்போ ஒரு பைக் ஆக்சிடென்ட்டோ பெருந்தெருக்கல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால், விபத்து நடந்தால் அதை சீரமைக்கிறது வந்து வெகு சுலபம், டக்குன்னு முடிஞ்சிடும் அது. ஆனால் புகையிரதங்கள் எல்லாம் விபத்துக்குள்ளானால் அதை பழைய நிலைமைக்கு கொண்டு வாரதுன்ற ஒரு பெரிய நேரமே எடுக்கும். ஸோ அது ஒரு பெரிய பிரதிகூலம். ஏன்னா மற்றது வந்து பார்த்தீங்கன்னா புகையிரதத்தின் தண்டவாளங்கள் அதுகளை எல்லாம் பராமரிக்கிறது கஷ்டம். இந்த பராமரிக்கிற செலவுகளும் அதில் அதிகமாக இருக்கும். அப்ப எந்த ஒரு விடயத்துக்கும் அனுகூலங்கள் இருந்தாலும் அதோட சேர்ந்த பிரதிகூலங்களும் கட்டாயம் என்ன செய்யும், இருந்தே ஆகும். ஸோ என்னன்னு பார்ப்போம், இதுல அனுகூலங்கள் என்னென்ன, பிரதிகூலங்கள் என்னென்ன.
முதலாவது பார்த்தீங்கன்னா கூடுதலான பொருள்களையும் பிரயாணிகளையும் ஒரே தடவையில் எடுத்து செல்ல முடியும். என்ன அடுத்தது பெருந்தர போக்குவரத்தை விட பாதுகாப்பு கூடியது. உண்மைதான் பிள்ளை, நானும் கொழும்புக்கு போய் வரைக்க ட்ரெயின் ஓடினா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தேர்ட் கிளாஸ்ல இருந்தாலும் ட்ரெயினில் தான் போக பார்ப்பேன். பஸ்ஸில் போகிறத வந்து பெரும்பாலும் விரும்ப மாட்டேன். ஏண்டா பஸ் ஆக்சிடென்டாலையும் விட ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்து உயிர் போகிறதுகள் அதெல்லாம் குறைவு, ஆக்சிடென்ட் படுறதும் அரிது. அதால அடுத்தது பொருட்களின் தன்மைக்கமைய கூடங்களை பயன்படுத்த முடியும். அதுக்குள்ள ஸ்டோர் எல்லாம் இருக்கும் பிள்ளைகள் ட்ரெயினுக்குள்ள பொருட்களை கொண்டு போறதுக்கு. அடுத்தது இது கட்டணம் குறைவு. ஏனைய போக்குவரத்து ஊடகங்களோடு ஒப்பிடும் பொழுது கட்டணம் குறைவு. இப்போ நீங்க கொழும்புக்கு கயசில் போக போறீங்களோ ஐயாயிரம், ஏசி பஸ்ஸில் போக போறீங்களோ மூவாயிரம், அதே நேரம் இதுல என்னத்துல நார்மல் சிடிபி பஸ்ஸில் போக போறீங்களோ ஆயிரத்தி அஞ்சூறு, ஏசி இல்லாத செமி லக்ஸரியில் போக போறீங்களோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு. ஆனால் ட்ரெயினில் தேர்ட் கிளாஸில் போக போறீங்கன்னா அறுநூறுவா. ஓடி பிடிச்சி இடம் பிடிக்கும். சிடிபியில் போகிற அதே அதே ஃபீல் இருக்கும். தேர்ட் கிளாஸ் அறுநூறுவா, அங்கே ஆயிரத்தி அஞ்சூறுவா, கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு. ஸோ ஒப்படைக்க ஏனைய போக்குவரத்து ஊடகங்களோட ஒப்படைக்க கட்டணம் வந்து ரொம்ப குறைவு தான் உண்மையாகவே போக்குவரத்து இதில் புகையிரத போக்குவரத்து ரயில்வேஸில். அடுத்தது பிள்ளைகளோ சிற்றுண்டிச்சாலை, சயன அறை, பார்வை கூடம் போன்ற பல்வேறு வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் இப்போ ரயிலில் வந்து எந்த class, first class, second class, third class, எந்த கிளாஸில் போனாலும் பிள்ளைகள் ஹேண்டீனோ, டாய்லெட் வசதி, சயன அறைகளோ எல்லா வசதியும் இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸில் போயிருக்கா அதில் டிவி எல்லாம் போட்டிருப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் ஏசி, நல்ல ஏசியாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ் கொண்ட இடம் தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே போக்குவரத்து. Okay, right. அடுத்தது அப்போ இது இந்த பிரதிகூலங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆ இது வந்து எல்லா இடமுமே பரம்பி காணப்படாது, நாடு முழுவதும் இருக்காது. இப்போ சில சில மெயினான இடங்கள் எங்கெங்கெல்லாம் தண்டவாளம் போட்டிருக்காங்களோ அந்தந்த இடங்கள்ல மட்டும்தான் இது இருக்கும். மற்றது எந்த சந்தர்ப்பத்திலையும் தேவைப்படைக்கெல்லாம் நாங்கள் போய் ரெயின் ஏறி போக இயலாது. அது எப்போ வருதோ அது இந்த அட்டவணைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செயற்பட்டு கொள்ளலாம். அடுத்தது பயணம் முடியும் வரை அதை பயன்படுத்தலான்ற காரணம் ஒன்று இருக்கிறதால பிள்ளைகள் நாங்கள் என்ன செய்யணும்னா எங்களோட பயணத்தை முடிக்கிறதுக்கு அங்கால வேறு ஏதாவது ஒரு ஊடகத்தை அல்லது வேறு ஏதாவது ஒரு வசதியை பயன்படுத்தி போக வேண்டி கிடக்கும். அடுத்தது இப்போ ஒரு மின்சார சமிக்கை தடப்பட்டாலோ அல்லது புகையிரத வீதி பழுதடைஞ்சாலோ அப்படிப்பட்ட காரணங்களால நிறைய நேரங்கள் தாமதம் ஏற்படும். சரிதானே? பட் அதால பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரும். ரெயின் எல்லாம் ஒருக்கா எல்லாம் நாங்கள் வெளிக்கிட்டா அது இந்த பிளப்பட்டதால வந்து சேர்றதுக்கு அடுத்த நாள் விடிய ஆயிட்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு மணிக்கு கிட்ட டிலே ஆகுது. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இருக்குது எங்க புகையிரத போக்குவரத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் நீர்வழி போக்குவரத்து. நீங்கள் நீர்வழி என்றால் இப்போ கப்பல்கள் அதன் மூலம் போகிறது. அதுக்கு உண்மையாகவே ஒரு நீர்வழி போக்குவரத்தின்றையோ அல்லது ஆகாய வழி போக்குவரத்தின்றையோ மிக முக்கியமான பிரதிகூலம் என்று பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இந்த சர்வதேச வர்த்தகத்துக்கு உதவுறது.
சர்வதேச வர்த்தகத்துக்கு வந்து இது கட்டாயம் உதவி கொண்டே இருக்கும். இது இந்த ரெண்டுமே இருக்கும். ஏன்னா நாடுகளுக்கு இடையிலான பயணங்கள் எதன் மூலம் மேற்கொள்ளப்படுகின்றன என்றால் நீர்வழி மற்றும் ஆகாய வழி போக்குவரத்துகள் மூலம். ஏன்னா எங்கட நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடையில பாலம் இல்லை, என்ன சாரி ரயில்வே ஸ்டேஷன் இல்லை, ரயில்வே ரோட் இல்லை, போட போறாங்கன்னு கதை வருது. ஆனால் எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம்ன்றது தெரியல. ரைட், ஓகே. ஸோ நீர்வழி போக்குவரத்தின் அனுகூலங்கள் என்னென்ன, பிரதிகூலங்கள் என்னென்னு பார்ப்போம். முதலாவது சர்வதேச வியாபாரத்திற்கு உதவுதல். ரைட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூடுதலான பொருள் தொகையை ஒரே தடவையில் கொண்டு செல்ல முடியாது. கப்பல் நீங்க பார்த்திருப்பீங்க இந்த யூடியூப்ல எல்லாம் நிறைய கண்டெய்னர் பெட்டிகள் எக்கச்சக்கமான கிலோ கணக்கா டொன் கணக்கா கிலோ கணக்கு இல்லை, டொன் கணக்காக தான் கொண்டு போவாங்க. அப்போ ஒரே நேரத்துல கணக்க பேரை கொண்டு கணக்க பேரை கொண்டு போகலாம், கணக்க பொருட்களை கொண்டு போகலாம். நீங்க எல்லாம் டைட்டானிக் படங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்களா? அடுத்தது பொருள் வகைகளின் தன்மைக்கு அமைய கப்பல்களை தெரிவு செய்ய முடியுமோ? அந்த என்ன மாதிரி பொருள், இப்ப என்ன கப்பல் இருக்குது, அடுத்தது சரக்கு கப்பல் இருக்குது, அதுல நீங்க என்ன பொருளை கொடுத்து விட போறீங்களோ அந்த பொருட்டை வகைக்கு ஏற்ப கப்பல்களை தெரிவு செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து விடலாம். அடுத்த பிரதிகூலம் வந்து பரவலாக இல்லை, கூடுதலாக காலம் எடுக்கும். இப்போ ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு கொண்டே ஒரு பொருளை கொடுக்குறதுனாலும் இன்னொரு இடத்துக்கு போறதுனாலும் நிறைய காலம் எடுக்கும். இந்த இவ்வளவு வந்து அதுல பெரிய ஒரு பிரதிகூலமாக இருக்குது. அடுத்தது ஆகாய விமான போக்குவரத்து முறை. இப்போ ஆகாயங்கள் என்ன, நாங்கள் வந்து ஃப்ளைட் ஃப்ளைட்டில் போனால் உங்களுக்கு தெரியும், வடிவாக தெரியும் என்ன, வேகம் கூட டக்குன்னு போயிடலாம், அரை மணி நேரத்துல இந்தியாவுக்கு போயிடலாம் அப்படின்வாங்க. அடுத்த விரைவாக அழிவுறும் பொருட்களுக்கு பொருத்தமானதோ, பூக்கள் கொண்டு போகிறது அதுகளுக்கெல்லாம் ஃப்ளைட் தான். மற்றது வீதி பராமரிப்பு செலவு இல்லை, ஏன் வழி இல்லை, அதுக்கப்புறம் வீதி பராமரிப்பு செலவு இல்லை. ஆனால் பிரதிகூலங்கள் பார்த்தால் அதிக நிறை இருந்தால் கொண்டு செல்றதுக்கெல்லாம் சரி வராது, அதுக்கு கப்பெல்லாம் சரி, பெரிய பெரிய கண்டெய்னர் பெட்டியை ஃப்ளைட்ல கொண்டு போக இயலாது. அடுத்தது போக்குவரத்து கிரியம் உயர்வு, ஃப்ளைட் டிக்கெட் காசு கூடத்தானே விளையால். அடுத்தது விபத்துக்கள் ஏற்படுத்துவதற்கு கூடிய வாய்ப்புண்டு. சில விமானங்கள் எல்லாம் காணாமலே போயிட்டு ஒரு கட்டத்துல மலேசியன் ஏர்லைன்ஸ் வந்து எல்லாம் காணாமலே போட்டுது. மற்றது இன்னொன்று அந்த மிக முக்கியமான பிரதிகூலம் என்னண்டா, தேவைப்படும் நேரங்கள் எல்லாம் என்ன செய்யலாது, சேவையை பெற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு என்ன டைம் லிமிட் இருக்கு, அந்தந்த இடத்துக்கு அந்த ஃப்ளைட்டு நேரங்கள் இருக்குது, அந்தந்த டைமுகளில் தான் நாங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து என்ன திண்ட விமான போக்குவரத்தின் பிரதிகூலங்களாக இருக்கும். ஸோ இப்போ நாலு வகையான போக்குவரத்து இருக்குது. என்ன, ஒன்று பெருந்தெரு, புகையிரதம், ஆகாய வழி, மற்றது என்ன கடல் வழி, அதாவது நீர் வழி. இந்த நான்கு போக்குவரத்தின்டையும் அனுகூலங்கள் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன செஞ்சிட்டோம், பிரதிகூலங்களும் பார்த்துட்டோம். ரைட். அதுக்கு கீழே அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், ரைட். ஒரு போக்குவரத்து வணிகங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் பெறுது, தனிநபருக்கு ஏன் முக்கியத்துவம் பெறுது, பொருளாதாரத்துக்கு ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்றதை பற்றி சொல்லி கிடக்குது. ஒரு போக்குவரத்து வணிகங்களுக்கு ஏனென்றா மூலப்பொருள், முடிவு பொருள், ஊழியர்கள் எல்லாரையும் உரிய நேரத்துல கொண்டு கொடுக்கிறது. அப்ப நீங்க விடியெழுதியக்க தனித்தனி எழுதி கொள்ளலாம். என்ன, மூலப்பொருட்களை உரிய நேரத்துக்கு கொண்டு சேர்க்க, மூலப்பொருட்களை அடுத்தது ஊழியர்களை என்று எழுதி கொள்ளலாம், அல்லது முடிவு பொருட்களை என்று என்ன செய்யலாம், எழுதி கொள்ளலாம். அடுத்தது வணிக தொடர்புகளை பேண முடிதல். இன்னொரு வணிக தொடர்புகளையோ மீட்டிங்களுக்கோ இன்னொரு இடத்துக்கு போகணும் என்றாலும் அதுக்கு என்னதான் முக்கியம், போக்குவரத்து தான் முக்கியம். அப்ப வணிக தொடர்புகளை என்ன செய்யலாம், நாங்க பேணிக்கொள்ள முடியும். அடுத்தது சந்தையை விரிவுபடுத்த முடியும். இப்ப ஒரு இடத்துல பிரான்ச் இருந்தாலும் பிள்ளைகள் அது இந்த பொருட்களை கொண்டு போய் அந்த ரெப் மூலமோ அல்லது அதுக்குரிய வாகனங்கள் மூலம் எத்தனையோ இடங்கள்ல விநியோகித்து கொண்டிருப்பாங்க. அப்ப அதன் மூலம் அவன் இந்த சந்தையை நாங்க விரிவுபடுத்தி கொண்டு போறோம். அப்ப ஒரு சந்தையை விரிவுபடுத்தணும் வேண்டாம், சந்தையை விரிவுபடுத்துறதுக்கும் இந்த போக்குவரத்துன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்தது பாருங்க, போக்குவரத்து தனிநபர்களுக்கு, தனிநபர்களான எங்களுக்கு ஏன் முக்கியத்துவம்? இப்ப நாங்க வந்து சமூக தொடர்புகளை அல்லது எங்களோட உறவு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்றதுக்கெல்லாம் போக்குவரத்து முக்கியம். எங்களோட தொழில் வாய்ப்புகளுக்கும் நகர் நகர்வுகளுக்கும் நாங்க ஒரு இடத்துல வேலைக்கு போகணும், டெய்லி வேலைக்கு போகணும், அது இப்ப நாங்க எல்லாம் படிப்பிக்க போறதுக்கு அல்லது இங்க வா kalvi tv க்கு வாரதுக்கெல்லாம் எங்களுக்கு போக்குவரத்து தேவை. சுற்றுலா பயணங்கள், உங்களோட பொழுதுகளை கழிக்கிறதுக்கான சுற்றுலா பயணங்களுக்கெல்லாம் போக்குவரத்து தேவை. அடுத்தது பரிசோதனை, ஆய்வு, கல்வி போன்ற எல்லா நடவடிக்கைகளுக்கும் என்னதான் தேவை, போக்குவரத்து தேவையா இருக்குது. அடுத்தது போக்குவரத்து பொருளாதாரத்துக்கு. பொருளாதாரத்துக்குன்னா என்ன, ஒன்று வேலை வாய்ப்பு மட்டங்களை உயர்த்தணும், சர்வதேச தொடர்புகளுக்கு, சர்வதேச வியாபார விருத்திக்கெல்லாம் என்ன தேவை, போக்குவரத்து தேவையாக இருக்கு. அப்ப இதுதான் பிள்ளைகள் போக்குவரத்து ஒவ்வொருத்தருக்கும் முக்கியத்துவம் பெறுகின்ற முறைகள். சரிதானே? அப்ப நாங்க இன்றைக்கு போக்குவரத்து தேர்ச்சி ஒன்று பத்து தசம் ஒன்று நாங்க பார்த்துட்டோம். அடுத்தது பத்து தசம் ரெண்டு, அதாவது வந்து என்ன மிச்சத்தை நாங்கள் அடுத்த வகுப்புல அடுத்த கிளாஸ்ல நாங்க என்ன செய்து கொள்வோம், பார்த்து கொள்வோம். சரிதானே பிள்ளைகள்? நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.